السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. وعن عائشة رضي الله عنها أنها قالت: أمر رسول الله صلى الله عليه وسلم ببناء المساجد في الدور وأن تنظف وتطيب، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியாருடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று டிசம்பர் ஆறு என்பது எல்லோருமே அறிந்த விஷயம். இந்த தேதியில் எல்லோருடைய மனதிலும் இருப்பது பாபர் மசூதுடைய சிந்தனை தான். அது இடிக்கப்பட்டு அது தீர்ப்பின் மூலமாக வேறொரு ஆலயம் கட்டப்பட்டாலும் கூட நம்முடைய உள்ளத்திலே அது மஸ்ஜிதாகவே இருக்கிறது. கியாமத்து வரையிலும் அது பாபர் மஸ்ஜித் என்பது அது அல்லாஹுடைய இல்லமாக மஸ்ஜிதாகவே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அதை தொடர்ந்து இன்று இன்ன பிற மஸ்ஜிதுகளின் மீதும் அது மாதிரியான வழக்குகள் நாடெங்கிலும் பல மாநிலங்களில் மஸ்ஜிது தொடர்பாக, பள்ளிவாசல் தொடர்பாக வழக்குகள். ஊபியிலே சம்பல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதிலும் அது கோவிலாக இருந்து இடிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு கேஸ் போடப்பட்டு அதை கீழ் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு அதற்காக ஆய்வு செய்வதற்காகவும் குழுவை அனுப்பியது. அவ்வளவு சீக்கிரமாக அவசரமாக அதிலே ஒரு பெரிய வன்முறை கலவரம் ஏற்பட்டு துப்பாக்கிச்சூடு நடத்துகிற அளவுக்கு போயிருக்கிறது. ஐந்து பேர் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது நாம் பத்திரிகை வாயிலாக தெரிந்த விஷயம்.
உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் முஸ்லிம்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கீழ் நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது. இது மட்டுமல்ல, நாட்டினுடைய பல இடங்களில் ஜாமியா மஸ்ஜித், டெல்லி ஜாமியா மஸ்ஜிதினுடைய படிகளுக்கு கீழே கோயில் இருந்ததாகவும் சிலைகள் இருப்பதாகவும் அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற ஒரு மனு. அது மட்டுமல்ல, அஜ்மீரில் இருக்கக்கூடிய பா பாரம்பரிய அஜ்மீர் தர்காவும் கூட கோயிலாக இருந்திருக்கிறது என்று சொல்லி அதன் மீதும் ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கிறது. ஊபியில் இருக்கக்கூடிய பதாயூன் நகரத்தில் ஜாமியா மஸ்ஜித் மன்னர் எல்துத்மிஷ் காலத்திலே கட்டப்பட்ட ஏறத்தாழ எட்நூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த மசூதி, அந்த மஸ்ஜிதின் மீதும் இப்படி நாடுகளில் வழக் வடக்கிலிருந்து தெற்கு வரையிலும் பல மஸ்ஜிதுகள் தொடர்பாக இது மாதிரியான வழக்குகள் கேஸுகள் பதிவு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. வக்ஃபு சட்டமும் அதை ஒட்டிய சட்டம்தான். வக்ஃபினுடைய சொத்துக்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு நிலை உருவாக்கி தரப்பட்டிருக்கிறது. பெரும் பெரும் மஸ்ஜிதுகள், எட்நூறு ஆண்டு காலம் பழைய கால மஸ்ஜித், பல்லாயிரம் மக்கள் நின்று தொழ முடியும் அப்படிப்பட்ட மஸ்ஜித் இன்று வரையிலும் அங்கே தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பதாயுன் மஸ்ஜிதின் மீதும் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த மஸ்ஜிதை கட்டியவர் எல்துத்மிஷ் பெரிய சூஃபி மகான். அவர் இறை நேசராக இருந்தவர், காலமெல்லாம் தஹஜ்ஜுத் தொழுதவர். கண்டிப்பாக பள்ளிவாசல் கோவில் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்க முடியாது, அப்படி யாரும் கட்டியிருக்க மாட்டார்கள். அந்த காலத்தில் இருந்த மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் அதை வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் கண்டிப்பாக. சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பும் கூட அப்படித்தான் இருக்கிறது. பாபர் மசூதியுடைய தீர்ப்பை சொல்லும் பொழுது இதன் கீழே எந்த கோயிலினுடைய அடையாளமும் இல்லை, எந்த கட்டிடமும் இருந்து இடிக்கப்படவில்லை என்பதை தீர்ப்பிலும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நீண்ட காலமாக செய்யப்படுகிற சூழ்ச்சி. இது சுவாமி தர்மம் தீர்த்தர் என்பவர் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார் ஆங்கிலத்தில். சுவாமி தர்மம் தீர்த்தர் அவர் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார், the history of Hindu in imperialism, Hindu சாம்ராஜ்யத்தினுடைய வரலாறு என்று. அதனுடைய டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு உருதுவிலும் வந்திருக்கிறது, ஹிந்து சாம்ராஜ்யத்திற்கு தாரீக் என்கிற பெயரில். தமிழில் வந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த நூலிலே அவர் நீண்ட ஒரு செய்திகளை, ஏராளமான செய்திகளை தொகுத்து கொடுத்திருக்கிறார். ஒரு ஆய்வாளர் சுவாமி தர்மம் தீர்த்தர். அவர் சொல்லக்கூடிய செய்தி, இந்த நாட்டிலே ஆரம்ப காலத்திலிருந்து மேல் ஜாதியினர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காகவே இந்த மதத்தை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள் என்று. இந்த பள்ளிவாசல் தொடர்பாக பல செய்திகள் வரும் பொழுது நியூஸிலே ஊடகத்திலே ஒருவர் கமெண்ட் செய்திருந்தார், ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த நாட்டிலே எங்கே பள்ளிவாசல் இருந்தது என்று. இது ஒரு அறிவுபூர்வமான கேள்வி அல்ல. அப்படியானால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக, இல்லை மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பாக, இல்லை ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த நாட்டிலே கோயில் எங்கிருந்தது என்ற கேள்வியும் வரும்.
எந்த ஆலயங்கள் தான் புது ஆரம்ப ஆதியிலிருந்து இருக்கக்கூடிய ஆலயங்கள் எதுவும் கிடையாது. அந்த நூலிலே அவர் சொல்லக்கூடிய செய்தி, தர்மம் தீர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், ஆரம்ப காலத்தில் கோவில்கள் இருந்ததே கிடையாது என்று. பௌத்த மதம் எப்பொழுது வந்ததோ, புத்த மதத்தினுடைய ஆலயங்கள் பெரிது பெரிதாக எப்படி கட்டி எப்பொழுது கட்டி எழுப்பப்பட்டதோ அதன் பிறகுதான் பெருவாரியான கோயில்கள் உருவாக்கி வந்தது என்று. அதற்கு முன்னர் வீடுகளில் தான் பூஜை நடக்கும், பலி இடப்படக்கூடிய சடங்குகள் நடக்கும், சம்பிரதாயங்கள் நடக்கும். ஆனால் அந்த சடங்குகளுக்கும் இன்று இருக்கக்கூடிய கோவில்கள் மாதிரி எதுவுமே கிடையாது என்று சொல்லுகிறார். இது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இருக்கலாம். அப்படி எதுவுமே இருக்கவில்லை. ஆனால் அதற்கு பிறகு மேல் ஜாதியினர் தங்களுடைய தேவைக்காக வேண்டியே இது மாதிரி ஏராளமான கோயில்கள் உருவாக்கப்பட்டது என்று. இல்லை என்றால் புத்த மதம் இன்று எங்கே போனது? இந்த நாட்டிலே இந்த நாட்டில் உருவான மதம் புத்த மதம். வேறு எங்கிருந்தும் வெளியிருந்து வரல. இந்த நாட்டில் உருவான முதல் மதம் பௌத்த மதம் தான். ஆனால் புத்த மதத்தினுடைய ஆலயங்கள் இன்று இருக்கிறதா? புத்த மதம் சர்வதேச மதமாகவும் இருக்கிறது, பல நாடுகளில் இருக்கிறது என்று. பக்கத்து நாடு இலங்கையிலே பௌத்தம் இருக்கிறது, சைனாவில் இருக்கிறது, ஜப்பானில் இருக்கிறது, சிங்கப்பூரில் இருக்கிறது, இப்படி பல நாடு, திபெத் புத்த நாடாகவே இருக்கிறது. இப்படி பல நாடுகளில் புத்த மதம் இருக்கிறது. அசோகர் காலத்திலே பாடலி புத்திரத்தை தலைமையிடமாக கொண்டு பீகாரிலே ஆட்சி செய்த பொழுது இலங்கை வரையிலும் இங்கிருந்து தான் பௌத்த மதம் போய் சேர்ந்தது. ஆனால் இன்று பௌத்த மதத்தினுடைய நிலை என்ன? பௌத்த மத ஆலயங்கள் என்ன ஆனது? புத்த மதம் என்பதே சமத்துவத்தை வலியுறுத்தி உருவானதுதான். ஜாதி வேறுபாடுகளை களைவதற்காகவே புத்த மதம் உருவாக்கப்பட்டது. புத்த மதத்தினுடைய கையிலே அதிகாரம் போன பொழுது மேல் ஜாதியினருக்கு பெரும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. அதன் மூலமாக பெரும் நஷ்டத்தை இந்த நாட்டில் அனுபவித்தவர்கள். அதற்கு பிறகு பௌத்தம் என்பது அதை வீழ்ந்து போனது. புத்தருக்கே சிறை வைத்து விட்டார்கள். புத்தருக்கே சிறை வைக்கப்பட்டு விட்டது. அந்த புத்த மதத்தினுடைய நிலை என்ன? அப்படி ஒரு ஆலயங்கள் இருந்தது. அவர்களும் கிளம்பி வந்தால் எங்களுடைய ஆலயங்கள் எங்கே போனது என்று கேட்டால் இதற்கு பதில் சொல்ல முடியுமா? என்ன நடக்கும்? நாட்டிலே ஒரு நிம்மதியோ அமைதியோ இருக்காது. எனவேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய சட்டப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டது பாராளுமன்றத்திலே. சுதந்திரம் பெறும் பொழுது இந்த நாட்டிலே எதுவெல்லாம் வழி வழிபாட்டு தலங்கள் எந்த நிலையில் இருந்ததோ அதை பராமரிக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் இந்த சட்டத்தை இன்று நீதிமன்றங்கள் கவனத்தில் கொண்டால் இது போன்ற பிரச்சனைகளுக்கு எந்த விதமான தேவையும் இருக்காது. அந்த நூலிலே இன்னொரு செய்தியும் அவர் சொல்லுவார், இந்து என்று பெயர் வைத்ததே முஸ்லிம் ஆட்சியாளர்கள் தான் என்று. நாட்டினுடைய நீண்ட அகண்ட பகுதிகள் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லோருக்கும் ஹிந்து என்று சொல்வது என்று சொன்னால் எல்லாருடைய நம்பிக்கையும் ஒன்றல்ல, எல்லாருடைய கலாச்சாரமும் ஒன்றல்ல, எல்லாருடைய நடைமுறையும் ஒன்று கிடையாது. வெவ்வேறு நடைமுறைகள், வெவ்வேறு கடவுளை வணங்கக்கூடியவர்கள், வெவ்வேறு நடைமுறையை கொண்டவர்கள். லிங்காயத்தினர்கள் நாங்கள் இந்துவே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் ஆட்சியாளர்கள் தான் முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் தவிர அத்தனை பேருக்கும் ஹிந்து என்ற அடைமொழிக்குள்ளே கொண்டு வந்து அவர்கள் ஹிந்து, எல்லோருக்கும் ஹிந்து என்று பெயர் வைத்தார்கள். சீக்கியர்களும் கூட அப்படித்தான் நடத்தப்பட்டார்கள். முதல் முதலாக ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் தான், சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் தான் இந்த நாட்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே சீக்கியர்களுக்கென்று தனி எண்ணிக்கை வந்தது. அதுவரையிலும் அப்படியும் கூட இருக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை. பல செய்திகளை சொல்லக்கூடிய சுவாமி தர்மம் தீர்த்தர் இந்த நாட்டுக்குள்ளே வெளிநாட்டிலிருந்து படையெடுத்து வந்தார்களே, எப்படி வந்தார்கள், எதற்காக வந்தார்கள், இங்கிருப்பவர்கள் தான் அழைத்தார்கள் என்று சொல்கிறார் அவர். இங்கிருப்பவர்கள் தான் அழைத்தார்கள். இங்கிருக்கக்கூடிய மேல்ஜாதியினர் தங்களுடைய ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய சுய லாபத்திற்காக வேண்டி பலரையும் இங்கு படையெடுக்கும்படி அவர்கள் தான் தூண்டிவிட்டார்கள். மகா அலெக்சாண்டர் நீண்ட பெரிய வெற்றியை பெற்றார், அவரையும் அழைத்தார்கள் இந்தியாவுக்கு தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்று. இதுவெல்லாம் நானாக சொல்லவில்லை, சுவாமி தர்த்தம் தர்மம் தீர்த்தர் எழுதிய நூலில் சொல்லப்பட்ட செய்திகள். அவர் சொல்லுகிறார், மகா அலெக்சாண்டர் வந்தார், இது இந்திய வரலாற்றை படித்தவர்களுக்கும் தெரியும். இந்த நாட்டுக்குள் தாக்குதல் தொடுக்க வந்தார். ஆனால் அவருடைய படையிலே கிளர்ச்சி ஏற்பட்டதினால் அவர் திரும்பி சென்று விட்டார், தோற்று போய்விட்டார். அதோடு நிறுத்தினார்களா? நிறுத்தவில்லை. சாணக்கியர், சந்திரகுப்த மௌரியருடைய வரலாறை எல்லாம் படித்திருப்போம். சந்திரகுப்த மௌரியர் எப்படி வந்தே வந்தார், இந்தியாவின் மீது தாக்குதல் தொடுத்தார் என்று சொன்னால் அதற்கு உதவியாக இருந்தவர்கள் சாணக்கியர் என்று வரலாறு சொல்லும். அப்படி உள்ளே வந்தவர்கள். இது மட்டுமல்ல, இஸ்லாமிய ஆட்சி இந்த நாட்டிலே உருவாகுவதற்கு காரணம், அடிப்படையான காரணம் என்ன? கோரி முகமது தான் முதலாவது இந்த நாட்டில் இஸ்லாமிய ஆட்சியினுடைய அடித்தளத்தை கொண்டு வந்தார். கோரி முகமது எப்படி தாக்குதல் தொடுத்தார்? குஜராத்திலும் கன்னோஜிலும் ராஜபுத்திரர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது பல மாகாணங்களில் அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை, அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் கோரி முகமது வந்தார். கோரி முகமது வந்து இங்கு போர் செய்தார், யுத்தம் செய்தார், எல்லோரையும் போல கொள்ளையடித்து விட்டு திரும்பி போவார் என்று பார்த்தால் அவர் இந்த நாட்டிலே இருந்து கொண்டார். அவருக்கு பிறகு ஆயிரம் ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய ஆட்சி இங்கிருந்தது. காரணம் யார்? இந்த நாட்டிலே அவர்களுடைய ஆட்சிக்கு காரணம் சில நபர்களுடைய சுயநலம் என்பதை விலாவரியாக அந்த நூலிலே அவர்கள் சொல்லி காட்டுவார். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் மஸ்ஜித் என்பது இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு சென்றாலும் முதலாவது தொழுகைக்கான இடத்தை தான் உருவாக்குவார்கள். மக்காவில் இருக்கும் காலம் வரையிலும் காபத்துல்லா இருந்தது. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்றார்கள். மதீனாவுக்கு போகிற வழியில் குபாவில் தங்கினார்கள். குபாவிலும் பள்ளிவாசல் கட்டினார்கள். இன்னும் மஸ்ஜிது குபா இருக்கிறது. யார் மஸ்ஜிது குபாவுக்கு வந்து தொழுவாரோ அவருக்கு ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு மஸ்ஜிது மதீனாவுக்கு போனார்கள், மஸ்ஜிது நபவியை கட்டினார்கள். எங்கெல்லாம் பயணம் மேற்கொள்கிறார்களோ, ஒரு இடத்தில் போய் தங்குகிறார்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு மஸ்ஜிதை உருவாக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பார்கள், அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி பினாயில் மசாஜிதி ஃபித்தூர், மக்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இடங்களில் மஸ்ஜிதை உருவாக்குங்கள், மஸ்ஜிதை உருவாக்குமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இடத்திலும் ஏற்படுத்துமாறு ஏவி இருக்கிறார்கள். இது மாதிரியான சமயத்திலே உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் ஆகப் போவதில்லை. இப்படியெல்லாம் நடக்கிறது, அப்படியெல்லாம் நடக்கிறது, அங்கே கேஸ் போடுறாங்க, இங்கே போஸ்ட் போடுறாங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, பிரச்சனைகள் அல்லாஹ் நாடினாலே தவிர அது ஒரு முடிவுக்கு வராது. அது தொடரத்தான் செய்யும், எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் எதிர்கொள்கிற முறைகள் தான் உணர்ச்சி வசப்படும் பொழுதுதான் தேவையில்லாத உயிர் பலிகள். சம்பல்ல ஐந்து பேருடைய உயிர் போனது திரும்ப வரப்போகிறதா? துப்பாக்கிச்சூடு நடத்துகிற அளவுக்கு அவ்வளவு கடுமையான வன்முறையாது? அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவானதா? அல்லது வேண்டுமென்றே அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டதா? அல்லாஹ் அறிந்தவன். இதுவெல்லாம் உணர்ச்சி வசப்படும் பொழுது தேவையில்லாத சம்பவங்கள். சில விஷயங்களை அணுகும் பொழுது எது எப்படி இருந்தாலும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது நாம் எப்படி எதிர்கொள்கிறோமோ அப்படித்தான் அதற்கான தீர்வுகளும் அதற்கான விளைவுகளும். சில பல வருடங்களுக்கு முன்பாக சென்னையில இரண்டு நபர்கள் கடலில் நல்ல நீச்சல் அடிக்கிறவங்க, நல்ல நீச்சல் அடிக்கக்கூடியவர்கள், நீச்சலில் தேர்ச்சி பெற்றவர்கள், கடல்ல நீச்சலுக்காக ரெண்டு பேரும் குதிக்கிறாங்க. சென்னையில் நடந்தது. நீச்சலில் குதிக்கிறார்கள். அவர்கள் குளித்து குளிப்பதற்காக கடலினுடைய வெகு தூரம் சென்று விட்டார்கள். வெகு தூரம் சென்ற பிறகு பெரிய பேரலை எழுகிறது. பேரலை. அந்த அலையை எப்படி எதிர்கொள்வது என்பது இரண்டு பேருக்கும் தெரியவில்லை, சமாளிக்க முடியவில்லை. எவ்வளவுதான் நீச்சலில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் கூட அவ்வளவு பெரிய பேரலைகள் எழும் பொழுது எப்படி அதை எதிர்கொள்வது? அதிலே ஒருவர் நினைத்தார், நான் நீச்சலில் தேர்ச்சி பெற்றவன், எப்படியாவது இந்த அலைகளை எதிர்த்து நின்று சமாளித்து நான் வெற்றி பெறுவேன் என்று அந்த அலைகளை எதிர்த்து நீச்சல் அடித்தார். இன்னொருவர் அப்படி யோசிக்கவில்லை, அவர் வேறு மாதிரி யோசித்தார். இவர் யோசித்த யோசனை, எப்படியாவது இந்த எதிர்கொண்டு நான் வெற்றி பெறுவேன், நல்ல எண்ணம் தான். அதனுடைய முடிவை கவனித்து தன்னுடைய இலக்கு என்ன வைக்கிறாரோ அது சரி, தவறில்லை. ஆனால் அதற்காக அந்த பிரச்சனைக்கான தீர்வாக அவர் எடுத்துக்கொள்கிறது என்ன? இந்த அலையை எதிர்கொள்வேன். எவ்வளவு முட்டி மோதினார், விடமாட்டேன். ஆனால் கடைசியாக அவரால் தாக்கு பிடிக்க முடியாமல் அவர் தண்ணீர்ல மூழ்கி இறந்து போனார். இன்னொருவர் யோசித்தார், கடுமையான அலை, தண்ணீருக்குள் தான் கிடக்கிறார்கள். யோசிக்கிறது சொன்னா சேர் போட்டு யோசிக்க முடியாது. அங்க அந்தந்த சமயத்தில் வினாடிக்கு வினாடி மனதில் வரக்கூடிய எண்ணங்கள். இவருடைய மனதில் வந்தது எங்கோ கேள்விப்பட்டிருந்தார், அலை மேல் எழுந்த வாரியாகத்தான் கடுமையாக இருக்கும், வேகம் இருக்கும். தண்ணீருக்கு கீழே சென்று விட்டால் அலையினுடைய வேகம் குறைவாக இருக்கும் என்று அவர் எங்கோ கேள்விப்பட்டிருந்தார். அதை நினைத்து அவர் என்ன செஞ்சார்? கீழே போயிட்டார். மேலே இருந்து அலையோடு மோதல்ல, அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அலையோடு மோதவில்லை. அவர் கடலுடைய கீழ் பகுதிக்கு சென்றார். அடித்தளத்திற்கு செல்லும் பொழுது அங்கே கடலுடைய அலையுடைய வேகம் குறைவாக இருந்தது, ஆனாலும் சிரமமாக இருந்தது. அவர் நீச்சல் அடித்து கரை கரைக்கு வந்து சேர்ந்தார். கரைக்கு வந்து சேரும் பொழுது மயக்கமுற்று விழுந்தார் என்பதுதான் உண்மை. அதற்கு பிறகு அங்கு இருந்தவர்கள் அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தார்கள். கடைசியாக அவர் சுகம் பெற்று உயிர் பெற்று விட்டார்.
இரண்டு பேரும் நீச்சல் வீரர்கள், இரண்டு பேரும் அலையை எதிர்கொண்டார்கள். ஆனால் ஒருவர் அலையோடு மோதினார், இறந்து போனார். இன்னொருவருடைய சிந்தனை அலையோடு மோதவில்லை, அலையை விட்டும் தப்பித்து எப்படி வெளியே வருவது என்று யோசித்தார். அலையை அலையோடு மோதி என்னுடைய திறமையை காட்டுவதா அல்லது அலையை விட்டும் தப்பித்து நான் வருவதா? யோசனையில் வெற்றி பெற்றவர்கள் யார் என்று யோசித்துக் கொள்ளுங்கள். அலையோடு மோதவில்லை, கீழே சென்றார், உயிர் படைத்துக் கொண்டார். பிரச்சனைகள் நிறைய இருக்கலாம், ஆனால் எப்படி அணுக வேண்டும், இதில் நாம் எப்படி முன் செல்ல வேண்டும், இதன் மூலமாக எந்த விதமான சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதை யோசிக்கணும். அது மாதிரியான சமயங்களில் தான் நாம் நம்முடைய நிலைப்பாடுகளும் உண்மையிலேயே கவலைக்குரியதாகவும் ஒரு பெரிய நஷ்டத்தை கொண்டு வந்து விடுவோமோ, அப்படியாகிவிடுமோ, இப்படியாகிவிடுமோ. பாருங்கள், முதலாவது பல பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் சுப்ரீம் கோர்ட்டின் மூலமாக, நீதிமன்றங்களின் மூலமாக தீர்வுகள் வருகிறது. பல தீர்வுகள் நமக்கு எதிராக. அதற்கு உதாரணம் தான் பாபர் மசூதியுடைய தீர்ப்பு. அதில் சொன்னதெல்லாம் என்ன நடந்துச்சு? கோயில் இடிக்கப்படவில்லை, கட்டை இடித்துவிட்டு பள்ளிவாசல் கட்டப்படவில்லை, அந்த கட்டிடத்தை பள்ளிவாசலை இடித்தது சட்டவிரோதம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு நிலத்தை அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். அந்த தீர்ப்பினுடைய நிலை நமக்கு தெரியும். அதே சமயத்தில் எப்பொழுதும் முஸ்லீம்கள் கோர்ட்டுக்குத்தான் செல்கிறார்கள். என்ன, ஏன் இன்னைக்கு பார்த்தா கோர்ட்டு போகிற அவங்க கையில இருக்குது, நீதிபதிகள் அவங்க கையில இருக்கிறாங்க, நம்ம போனால் என்ன நடக்க போகுது, எப்படி தீர்ப்பு வரும்? ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு நமக்கும் உரிமை இருக்கிறது. சட்டத்தினுடைய போராட்டம் தொடர்ந்து செய்யப்பட வேண்டும். பாருங்கள், இந்த பாபர் மசூதிய பிரச்சனை இப்ப நேற்று இன்னைக்கு வந்ததில்லை, சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளில் வந்தது. அது கோர்ட்டில் ஏறத்தாழ நூறு நூத்தி ஐம்பது வருஷம் இருந்துச்சு. நூறு நூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு பிறகுதான் ஒரு பள்ளிவாசலுக்கான முடிவு எப்படியோ அது வேறு விஷயம். ஆனால் எவ்வளவு காலம் தாழ்த்தப்பட்டது, காரணம் என்ன? முஸ்லீம்கள் கோர்ட்டில் வாதாடியதன் காரணமாகத்தான். வாதாட்டத்திலே அவர்கள் போராடியதிலே தோல்வி கிடைத்திருக்கலாம், ஆனால் அதை இழுத்து செல்ல முடிந்தது நூத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள் வரையிலும். அதே போன்று சட்ட போராட்டம் என்பது கட்டாயம் தேவை. இப்பொழுதும் அதைத்தான் முஸ்லிம்கள் சொல்கிறார்கள். அங்க போய் என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது அப்படி யோசிக்கிற விஷயம் அல்ல. அந்த சமயத்தில் நமக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது, நமக்கு என்ன லாபம், ஒண்ணும் இல்லை அப்படி நிராசையாகக்கூடிய இடம் அல்ல. கண்டிப்பாக சட்டம் எல்லாருக்குமானது. சட்டத்தின்படியான ஆட்சி நடக்கும் என்பதுதான் இப்பொழுதான நிலைப்பாடு. யார் எப்படி நடந்து கொண்டாலும் இங்கே சட்டத்தின்படியான ஆட்சி நடக்கிறது என்பதுதான். அதோடு இரண்டாவதாக நம்முடைய பள்ளிவாசல்களுக்கான வக்ஃபு சொத்துக்களுக்கான ஆவணங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆரம்ப காலத்திலிருந்து எட்நூறு ஆண்டு காலம் பழைய மஸ்ஜிதுகள் நம்மள்ட்ட இருக்குது, ஆயிரம் ஆண்டு காலம் பழைய மசூதிகள் நம்மள்ட்ட இருக்குது. அந்த ஆவணங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பதாயின் மஸ்ஜித் இருக்கிறதே, அது எட்நூறு ஆண்டு காலம் பழைய மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதை அவர் கோயில் இழு இடிச்சுட்டு கட்டினாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் கண்டிப்பாக அப்படி ஒரு வரலாறு ஒரு பொய்யான வரலாறு தான். கிட்ட கிட்ட இருபதாயிரம் பேர் தொழுகிறான்னு சொல்றாங்க யூபியில் இருக்கக்கூடிய பதாயின் ஜாமியா மஸ்ஜித்.
அந்த மஸ்ஜிதை கட்டிய சுல்தான் எல்துமிஷனுடைய மகள் ரசியா சுல்தானா, அவரும் ஆட்சி செய்தார். பெண்ணு தான், அவரும் ஆட்சி செய்தார். அவருடைய ஆட்சி காலத்திலும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. யமுனை நதியில் இருக்கக்கூடிய கோவிலில் முஸ்லிம்களுக்கு தொந்தரவு இருக்கிறது, அந்த சத்தம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருடைய திருவிழாக்களின் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை சில முஸ்லிம்கள் கொண்டு வந்தார்கள். முஸ்லிம்களுடைய ஆட்சி தான் நடந்தது, முஸ்லிம்கள் கொண்டு வந்தார்கள். அந்த சமயத்தில் ரசியா சுல்தானா என்ன யோசித்தார்கள் என்று தெரியாது. ஆனால் காசி கருதி அவர்கள் மன்னரிடத்திலே, சுல்தானா ரசியா சுல்தானாவிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் வேறு விதமான முடிவுக்கு எதற்கும் வர முடியாது. சஹாபாக்கள் வெற்றி கொண்டார்கள் ஈரானை, அங்கே நெருப்பு வணங்கப்பட்டு கொண்டிருந்தது, அவர்களை சுதந்திரமாக விட்டார்கள். முகமது பின் காசிம் இந்தியாவுக்கு வந்தார், சிந்துவுக்கு வெற்றி கொண்டார். அங்கே பிராமணர்கள் இந்துக்கள் கோயிலில் வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள், அவர்களை சுதந்திரமாக வழிபட விட்டார்கள். உங்களுடைய பொறுப்பும் அதுதான், அதை சுதந்திரமாக வழிபட விட வேண்டும். அவர்களுடைய வழிபாடு என்னவோ அதன்படி அவர்கள் வழிபடட்டும், அதற்கு நாம் குறுக்கே நிற்க முடியாது, அது அவர்களுடைய சுதந்திரம் என்று உலமாக்கள் தான் சொன்னார்கள். யாரும் சும்மா இருக்க மாட்டார்கள். அவ்வளவு அவ்வளவு முஸ்லிம்கள் ஆயிரம் ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட நிலை என்ன? சிறுபான்மையினர்களாகத்தான் இருக்கிறாங்க அந்த நாட்டில். அப்படி செஞ்சிருந்தா இன்னைக்கு என்ன ஒண்ணு கூட பாக்கி இருக்காது. அதனால் மஸ்ஜிதினுடைய ஆவணங்கள் நம்மகிட்ட முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கணும். அந்த ஆவணத்தை தொலைத்து விடவும் கூடாது, பாதுகாப்பாகவும் இருக்கணும். மூன்றாவதாக பள்ளிவாசல்களுடைய நிர்வாகம், நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், பள்ளிவாசல்களுடைய அமல்கள், அதே போன்று பள்ளிவாசலுடைய எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, அதிலே நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அகற்றப்பட வேண்டும். பெரிய காரணம் நம்முடைய சண்டை. எங்கு போனாலும் பிரச்சனை, எங்கு போனாலும் சண்டை, பல இடங்களில் பல நிர்வாகங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டை. நமக்கு மத்தியிலே சண்டையிட்டுக் கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு மேலிருந்து பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நமக்கு மேலிருப்பவர்கள் அதை ஒரு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். வக்ஃபு சொத்து அல்லாஹ்வுடைய சொத்து, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், மார்க்கம் எப்படி அனுமதிக்கிறதோ அதை முதலில் தெரிய வேண்டும், தெரிந்து கொண்டு அதன்படி செயல்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் அதுவே நமக்கு பிரச்சனையாக மாறும். எல்லாவற்றுக்கும் மேலாக பள்ளிவாசல்கள் என்பது நினைவு சின்னங்கள் அல்ல. இன்னைக்கு நிறைய பள்ளிவாசல்கள் நம்ம நினைவு சின்னங்களாகத்தான் வச்சிருக்கிறோம். பெரிய பெரிய மஸ்ஜிதுகளாக கட்டி வச்சிருக்கிறோம், பெரிய பெரிய குப்பாக்கள். இன்னைக்கு வரலாறு போற்றக்கூடிய ஜாமியா மஸ்ஜிதாக இருக்கட்டும், எத்தனை மசூதிகள் வரலாற்று சின்னங்களா பள்ளிவாசல்? அது வரலாற்று சின்னமாக இருக்கலாம், வெறும் வரலாற்று சின்னமாக இருக்கக்கூடாது. பள்ளிவாசலில் இருபத்தி நாலு மணி நேரம் அமல் நடக்க வேண்டிய இடம். பெரிய பெரிய குப்பாக்கள், பெரிய பள்ளிவாசல், ஒரு சப்புல நூறு பேர் நிற்கலாம், ஆனா வக்ஃபுக்கு பதினஞ்சு பேர் நிற்பாங்க. இவ்வளவு பெரிய பள்ளி எதுக்கு? ஜும்மாவுடைய மஸ்ஜித், ஜும்மாவுக்காக வேண்டி கூட பள்ளிவாசல் நிறையாது என்று சொன்னால் அவ்வளவு பெரிய பள்ளி எதற்கு? பள்ளிவாசல் தேவைக்கு கட்டுகிறோம், பள்ளிவாசல் எப்பொழுதும் நிரம்பி இருக்க வேண்டும். ஜும்மாவுல கூடுற கூட்டம் ஏன் அஞ்சு வக்துல கூடுறது இல்லை?
எங்கிருந்தாலும், இங்கே இல்லை என்றால் ஏதா எங்கே வேலை செய்கிறார்களோ அங்கே எங்களுடைய நம்முடைய தொழுகையை முழுமையாக ஆக்கிக் கொண்டால், ஒரு ஆஸ்பத்திரி இருபத்தி நாலு மணி நேரம் நடக்குது. இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு, இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கு, வாரத்தில் ஏழு நாளும் இருக்குது என்று நம்ம விளம்பரப்படுத்துகிறோம் ஆஸ்பத்திரிகளை பற்றி. அப்படியானால் பள்ளிவாசல் ஏன் அப்படி இருக்கக்கூடாது? இருபத்தி நாலு மணி நேரமும் பள்ளிவாசல்கள் ஏன் ஆபாதாக இருக்கக்கூடாது? பள்ளிவாசல்களில் அஞ்சு நேரம் ஏன் பெரும் கூட்டம் தொழக்கூடாது? தொழுகையை விட்டு விட்டோம். பள்ளிவாசலுக்கு பக்கத்துல தான் இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படுது, ஜமாத்து நடக்குது, ஜமாத்தினுடைய தொழுகையினுடைய சத்தம் காதில் விழுகிறது. ஆனால் வீட்டில் வயதில் வயதுக்கு வந்த ஆண்கள் சர்வ சாதாரணமாக வீதியிலும் ரோட்டிலும் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலை, வீடுகளில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை. அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே வீடுகளில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கும் இஸ்லாத்துக்கும் என்னதான் சம்பந்தம்? நாம் எந்த வகையில் பள்ளிவாசலை பாதுகாக்கப் போகிறோம்? நாம் எப்படி பள்ளிவாசலை பாதுகாத்து நிறுத்தப் போகிறோம்? எத்தனை பள்ளிவாசல்கள் மீது கேசு கேசு கேசுன்னு அதை பற்றியே பேசிக் கொண்டிருந்தால் நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் விட்டதன் காரணமாக. அப்படி நாம் இருபத்தி நான்கு மணி நேரம் பள்ளிவாசல்களில் அமல் நடக்க வேண்டும். ஒரு வட்டத்திற்குள் சுருக்கிக் கொள்ளக்கூடாது. மற்ற எல்லா அமல்களும் பள்ளியில் நடக்க வேண்டும். இன்னைக்கு ஆஸ்பத்திரி அது இடத்துல நடக்குது, ஒவ்வொன்றும் அது அது இடத்துல நடக்குது. இங்கே இஸ்லாத்தினுடைய தாவாவுடைய, இஸ்லாத்தினுடைய தாவத்தினுடைய, இஸ்லாத்தினுடைய அமல்களுடைய தொழுகை மார்க்கம் சம்பந்தப்பட்ட அத்தனையும் நடக்க வேண்டும். எத்தனை பேர் தொழுகையை பற்றி தெரியாமல் இருக்கிறார்கள், நோன்பை பற்றி தெரியாமல் இருக்கிறார்கள். அது படிக்க வேண்டிய இடம் பள்ளிவாசல். அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் பள்ளிவாசல் அமுலில் இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் பள்ளிவாசல்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பான். சோதனைகள் வரும் போகும், ஆனால் நாம் அதை எப்படி எதிர்கொள்கிறோம், நாம் அதற்காக என்ன திட்டமிடுகிறோம், அதுதான் ஆக முக்கியம். இன்னும் சொல்ல போனால் பள்ளிவாசல்களில் முஸ்லிம் அல்லாதவர்களையும் அழைத்து அவர்களுக்கான போதனையும் கொடுக்கலாம். எத்தனை இன்னைக்கு நாம் எல்லோரையும் பிரித்து பார்க்கக்கூடாது, எல்லோரையும் நம்மோடு சேர்த்து பார்க்க வேண்டும். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இஸ்லாத்தை பற்றி சொல்ல வேண்டும், அதற்கும் இந்த பள்ளிவாசல்களை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று மக்கள் சேவைகள் நாங்கள் செய்யும் பொழுது அதை பள்ளிவாசல் வளாகத்தில் வைத்து செய்ய வேண்டும். அதில் முஸ்லிம் அல்லாதவர்களையும் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். பள்ளிவாசல் இந்த நாட்டிற்கு, இந்த ஊருக்கு, இந்த மொஹல்லாவுக்கு தேவை என்பதை முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் அல்லாதவருடைய மனதிலும் பதிய செய்ய வேண்டும். அப்படி நாம் பதிய செய்தால் இந்த பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்கு வேறு யாரும் தேவையில்லை. அல்லாஹ் அதற்கான ஏற்பாடுகளை கண்டிப்பாக செய்தல்வான். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எங்களுடைய பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்கும் பள்ளிவாசல்களுடைய அமல்களை பாதுகாப்பதற்கும் நமக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எல்லா விதமான ஆபத்துகள், தீங்குகள், தொல்லைகளை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானாக. எங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு நிலையிலும் எல்லா நிலைப்பாடுகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை இலக்காக்கிக் கொள்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.